பொன்னமராவதி அருகே ஜல்லிக்கட்டு காளையை ஓட்டி சென்று வாக்கு சேகரித்த அதிமுக வேட்பாளர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பகுதிகளில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது அவருக்கு பொன்னமராவதி சுற்றுவட்டார பகுதிகளில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கள்ளம்பட்டி ஊராட்சியில் ஊர் பொதுமக்கள் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்பொழுது அங்கு அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி அருண் அவர்களது வீட்டிற்கு வாக்கு கேட்க சென்ற பொழுது அங்கு ஜல்லிக்கட்டு காளை நிற்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்த அவர் ஜல்லிக்கட்டு காளையுடன் கொஞ்சினார். தொடர்ந்து அந்த ஜல்லிக்கட்டு காளையை ஓட்டிச் சென்று பொதுமக்களிடம் வாக்குகள் சேகரித்தார். புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் PK. Vairamuthu, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன், முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன், விராச்சிலை தொழிலதிபர் PKV. Kumaraswamy, Ponnamaravathi கிழக்கு ஒன்றிய செயலாளர் காசி கண்ணப்பன், வடக்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன், தெற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன் மற்றும் தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் உடனிருந்து அதிமுக வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டினர். திருமயம் செய்தியாளர் இரா.சிவராமகிருஷ்ணன்.
வெற்றியின் சின்னமான இரட்டை இலை வாக்குகளை கேட்டு சிறப்புரையாற்றுகிறார்.